Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். நிறைய கோயில்களை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுட்டு வரோம். நம்ம நிறைய கோயில்களுக்கு போவோம். ஆனால் அந்த வரலாற்று செய்தி என்ன, அந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியறதில்ல. இந்தியாவில் நிறைய கோயில்கள் இருந்தாலும் கர்நாடகா மாநிலத்தில் கோலார் மாவட்டத்தில் உள்ள கம்மசந்திரா அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. அந்த கோவிலோட பெயர் கோட்டி லிங்கேஸ்வரர் கோவில். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கோடி லிங்கங்கள் வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலை வந்து யார் கட்டினாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்தம்போது ஒரு நாத்திகர் வந்து இந்த கோவிலை கட்டினதாக சொல்கிறாங்க. யாராலையும் நம்பவே முடியாது. சின்ன வயசுலேருந்து ரொம்ப ரொம்ப சுவாமி பக்தியில் திகைச்சவங்க கூட கோவில் கட்ட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியாது. ஆனால் ஒரு சின்ன வயசுலேருந்து நாத்திகராக இருந்து சிவன் மேலே பக்தி கொண்டு அவருக்காக கட்டின கோவில் இது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவில் வந்து கட்டியிருக்காங்க. அதில் வந்து முக்கியமாக நம்மளோட கண்ணை வந்து ஈர்க்கக்கூடிய, மனசையும் ஈர்க்கக்கூடிய மிகப்பெரிய நந்தி. நந்தி வந்து பார்த்திங்கனாக்க நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூரில் உள்ள நந்தி, திருவிடைமருதூரில் உள்ள நந்திலாம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், பெருசாக இருக்கும். ஆனால் அதே மாதிரி கிட்டத்தட்ட நூற்றி எட்டு அடியில் இங்கே வந்து மிகப்பெரிய நந்தி வந்து இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக வந்து சொல்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவில் லட்சக்கணக்கான சின்ன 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 லிங்கங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணி இங்கே வந்து வழிபடுறாங்க. இதுக்கு நடுவில் அழகாக நந்தி சிலையை வந்து நிறுவியிருக்காங்க. இதை வந்து ஒரு மேடை மாதிரி அமைச்சு அதில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கனாக்கா உலகத்திலே மிக உயரமான சிவலிங்கம் கொண்ட கோவில் இது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மிகப்பெரிய நந்தி, மிகப்பெரிய சிவலிங்கமாக பிரதிஷ்டை பண்ணிட்டு சுற்றியும் சின்ன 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 நந்திகளாக வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சத்துக்கும் மேலே சிவலிங்கங்கள் இங்கே இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை மாதிரி வந்து பார்த்திங்கனாக்க நாங்கள் ஆந்திரா பயணம், அந்த உங்களுக்கு அந்த பதிவும் நான் வந்து ஆன்மீக சேனலில் வந்து போட்டிருக்கேன். நான் வந்து அகோபில்லம் நவ நரசிம்மரை பார்த்துட்டு வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கண இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க தொண்ணூறு லட்சம் சிவலிங்கங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அளவு இல்லைனாலும் வர வழியில், ஆந்திராலேருந்து தமிழ்நாட்டுக்கு வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு சிவம் சிவலிங்க கோயிலை வந்து நம்ம பார்த்தோம். குட்டி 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 குட்டியாக நிறைய சிவலிங்கள் சுற்றியும் பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு நடுவில் மிகப்பெரிய சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ கூட நான் வந்து போட்டிருந்தேன். ஆனால் வந்து பாருங்கள், அங்கேயே அவ்வளோ அழகாக இருந்தது, குட்டியாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் குட்டி குட்டி குட்டியாக பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. ஆனால் தொண்ணூறு லட்சம் சிவலிங்களை ஒரே நேரத்தில் பார்க்கறதுக்கு வந்து எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் நம்ம.
இந்த கோவிலில் மிகப்பெரிய நான் சொன்ன மாதிரி சிவலிங்கம் இருக்குது. அதே மாதிரி மிகப்பெரிய நந்தி வந்து பிரதிஷ்டை பண்ணி அழகாக வந்து இருக்குது. பல்வேறு அளவுகளில் சிவலிங்கங்களை நன்கொடையாக கொடுப்பதற்காக கோயில் வந்து திறக்கப்பட்டது. அதிலும் வந்து பார்த்திங்கனாக்க யாரெல்லாம் நன்கொடையாக வந்து சிவலிங்கத்தை கொடுக்குறாங்களோ அவங்க பேர் போட்டு அங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கோவில் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தான் சாம்பசிவமூர்த்தி அப்படிங்கிற அளவில் வந்து கட்டப்பட்டது. இந்த கோவிலுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வராங்க. அதுவும் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து இங்கே வந்து வராங்க. இந்த கோவில் வந்து பொதுவாக வந்து காலை ஆறு மணிக்கு வந்து திறந்துருவாங்கங்க. இரவு வந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து திறந்துருக்கும். கர்நாடகா சுற்றுலா போகிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக இந்த கோவிலுக்கு போகணும். நாங்கள் போன தடவை எங்களால் போக முடியாமல் போயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து கர்நாடகா போனீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம பார்க்கக்கூடிய கோவிலில் இந்த கோவிலும் ஒன்று. லிங்கம் மட்டும் இல்லாமல் இந்த இந்த கோவிலோட வளாகத்தில் வந்து பார்த்திங்கனாக்க நிறைய தெய்வங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்காக வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினோரு கோயில்களை வந்து பிரதிஷ்டை குட்டி குட்டியாக வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதை மாதிரி நிறைய இடத்துல நம்ம வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி சென்னையிலேருந்து மேல்மருவத்தூர் நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா பெரிய மிகப்பெரிய குபேர சிலை வந்து நின்றுட்டுருக்கோம். எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. அது உள்ளே போனீங்கனாலும் எக்கச்சக்க தெய்வங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அங்கே இல்லாத தெய்வங்களே கிடையாது. அத்தனை தெய்வத்தையும் நம்ம வந்து சாய்பாபாலேருந்து ஆரம்பித்து விநாயகர்லேருந்து ஆரம்பித்து முருகன்லேருந்து நம்ம வழிபடக்கூடிய அத்தனை அம்மன்களும் அங்கே பிரதிஷ்டை பண்ணி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கோவில். கண்டிப்பாக நீங்கள் வந்து சென்னையிலேருந்து மேல்மருவத்தூர் போகிறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து அந்த கோயிலையும் மறக்காமல் பாருங்கள். இந்த கோயில்லாம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக மனசுக்கு நிம்மதி தரக்கூடியதாக இருக்கும். அதை மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சிவனோட கோயில்களாக இருந்தாலும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரகாரத்துக்கு சுற்றியும் வந்து அவ்வளோ தெய்வங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மாதிரி இந்த கோவில் அல்ல சிவலிங்கத்துக்கு பக்கத்துலேயே தண்ணீர் குளமும் இருக்குது. ஏன்னா வந்து சிவன் வந்து அபிஷேக பிரியர் இல்லையா, எவ்வளோ அபிஷேகம் பண்ணாலும் அவருக்கு ரொம்ப விரும்பி ஏற்றுப்பார். அதனால தான் வந்து முக்காலையும் முக்காலமும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்துலேயே ஒரு குளமும் இருக்குது. அதுலேருந்து தண்ணீர் எடுத்து அவ்வளோ வந்து அபிஷேகம் வந்து நடக்குது. அதனால் இந்த கோவிலுக்கு வரவங்க தங்குறதுக்கெலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். சுற்றியும் அவ்வளோ மண்டபம் வந்து இருக்குது, அவ்வளோ தியான மண்டபம் இருக்குது, அவ்வளோ தங்குறதுக்கான ஹோட்டல்கள் இருக்குது. க தாராளமாக நீங்கள் வந்து இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸு தான். ஆன்மீக சுற்றுலா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு தங்குறதுக்கு நிச்சயமாக நிறைய இடங்கள் இருக்குது. நீங்கள் தைரியமாக நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு போய் சுற்றி பார்க்கலாம். ஆசியாவிலேயே மிகப்பெரிய உயரமான சிவலிங்கம் இங்கே தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலை நிச்சயமாக நீங்கள் போயிட்டு வந்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.